ஸ்பைனில் கால் மதமதப்பு, disc bulge, disc herniation, protrusion, extrusion, இல்லை எனக்கு வந்து ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு, எனக்கு வந்து எலும்பே விலகிடுச்சு, எனக்கு வந்து முதுகெலும்பு வளைஞ்சிருக்கு, என்னவா இருந்தாலும் சரி உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட் எங்களுக்கு அனுப்பிவிடுங்க. மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். எங்களால் முடியும்னா உங்களை வர சொல்கிறோம். வந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணிட்டு போகிற மாதிரி ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. நம்ம ஹாஸ்பிட்டலில் ஸ்பைன் முதுகு தண்டுவடத்துக்கு மிகச்சிறந்த முறையில் ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, முதுகெலும்புல முதுகு தண்டுவடத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்து பார்த்து நிறைய பேஷண்ட்ஸ் சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். DISC BULGE இருக்கா, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்கா, எக்ஸ்ட்ரூஷன் இருக்கா, ஹெர்னியேஷன் இருக்கா, டீஹைட்ரேஷன் இருக்கா, லிஸ்திசிஸ் இருக்கான்னு பார்த்து ப்ராப்பராக சரி பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டோட பேரு நர்மதா, வயசு ஐம்பத்தி நான்கு. இவங்களுக்கு ஐந்து வருடங்களாகவே வந்து தொடர்ந்து வந்து back pain இருந்திருக்கு. back pain வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கடந்த நாலு வருஷமா அவங்களுக்கு சிவியரா காலில் மத மதப்பு, எரிச்சல், நடக்கவே கஷ்டப்படுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து நல்ல சிவியர் பெயின், ரொம்ப வந்து நம்ம எப்படி நடக்கிறோம் என்ன பண்றோன்ற அளவுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. இங்க வந்து பத்து நாள் இருந்தாங்க, கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. ரொம்ப சூப்பரா சரியாயிட்டாங்க. அவங்க மத மதப்பு சுத்தமா போயிடுச்சு, back pain கம்ப்ளீட்டா கிளியர் ஆயிடுச்சு, பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. அவங்களே வீடியோல சொல்லுவாங்க, ரிவ்யூல நான் வரும்பொழுது என் ஹஸ்பண்டோட வந்தேன், நான் இப்போ போகும்போது நான் தனியாவே போறேன்ற அளவுக்கு அந்த அளவுக்கு அவங்க சரியாயிருக்காங்க. நாங்க நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், பட் அவங்களோட கான்ஃபிடன்ட் லெவல் நிறைய இருந்தது. நான் வந்தேன், வந்து சரியாகி போறேன் அப்படின்ற மாதிரியான ரொம்ப கான்ஃபிடண்டா வந்தாங்க. முதல்ல இருந்தே ரொம்ப கான்ஃபிடண்டாவே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க, நல்லா கோஆபரேட் பண்ணாங்க. சொல்லிக் கொடுக்குற எக்ஸசைஸ் எல்லாமே நல்லா செஞ்சாங்க. ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தோம், எக்ஸசைசஸும் சொல்லி கொடுத்துருக்கோம். தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க. திருப்பி லைஃப் டைம்ல இன்னைக்கு ஐம்பத்தி நாலு வயசாகுது, தொண்ணூத்தி நாலு வயசு வந்தாலும் உங்களுக்கு back pain வராதுன்னு சொல்லி தான் அனுப்பி விட்டுருக்கோம். எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு back pain இருக்கா, என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, ஸ்பைன்ல கால் மதமதப்பு, disc bulge, disc herniation, protrusion, extrusion, இல்ல எனக்கு வந்து ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு, எனக்கு வந்து எலும்பே விலகிடுச்சு, எனக்கு வந்து முதுகெலும்பு வளைஞ்சிருக்கு, என்னவா இருந்தாலும் சரி உங்க ஸ்கேன் ரிப்போர்ட் எங்களுக்கு அனுப்பிவிடுங்க. மேல இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன். எங்களால் முடியும்னா உங்களை வர சொல்றோம். வந்து கம்ப்ளீட்டா சரி பண்ணிட்டு போற மாதிரி ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம். அவங்க ரிவ்யூ வருது பாருங்க. Thank you.
Patient Missus நர்மதாவோட பாத மதமதப்பு ரிப்போர்ட். அவங்களுக்கு பாதத்துல ரெண்டு சைட்லயுமே வந்து ரைட் அண்ட் லெஃப்ட்ல பாத மதமதப்பு அதிகமாகவே இருக்குன்றத இந்த ரிப்போர்ட் மூலமா நம்ம பார்க்கலாம். ரைட் அண்ட் லெஃப்ட்ல பாருங்க, எல்லாமே இருபதுக்கு மேலேயே இருக்கு. ஸோ நார்மலா நமக்கு வந்து பதினஞ்சுக்கு கீழே இருக்கணும். இவங்களுக்கு வந்த அன்னைக்கு இருபத்தெட்டு ஆகஸ்ட் அட்மிட் ஆயிருக்காங்க. அன்னைக்கு பாத மதமதப்பு இருபதுக்கு மேலேயே இருக்கு. அவங்க டிஸ்சார்ஜ் ஆகிற அன்னைக்கு டேட் பாத்தீங்கன்னா செப்டம்பர் ஃபோர். அப்ப எடுத்த பாத மதமதப்பு ரிப்போர்ட் பாருங்க, பதினஞ்சுக்கு கீழேயே இருக்கு. மேக்ஸிமம் எல்லாமே பதினஞ்சுக்கு கீழே வந்துருச்சு. ஸோ இது நம்ம ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களுக்கு முறையான எக்ஸசைஸை நம்ம டெய்லி அவங்களுக்கு பயிற்சிகளா நம்ம கொடுத்து இந்த அளவுக்கு நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இது இவங்களுக்கு மட்டும் இல்ல, இது எல்லாருக்குமே கொண்டு வரலாம். ஸோ உங்களுக்கு பாத மதமதப்பு இருந்துச்சுன்னா நம்ம sun ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, நம்ம சரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.
என்னுடைய பேர் வந்து நர்மதா. எனக்கு வயசு ஐம்பத்தி நாலு ஆகுது. நான் வந்து திருவள்ளூர்லேருந்து இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கிறேன். டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து இந்த பெயின் வந்து காலில் லோ back pain வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆச்சு. ஃபர்ஸ்ட்டில் வந்து லோ பேக்கில் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா சில நேரங்களில் கீழே அந்த எரிச்சல் மட்டும் நரம்புல வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு காலில் பாதத்தில் எரிச்சல் வந்தது. அப்புறம் டூ இயர்ஸாக வந்து பெர்மனெண்ட்டாக அந்த வலி வந்து அதிகமாச்சு. இப்போ டூ மந்த்ஸாக வந்து என்னால் ஒரு நிமிஷம் கூட நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு.
வரும்பொழுது பாத எரிச்சல் இருந்தது இல்லை, அஞ்சு வருஷத்துக்கிட்டே இருந்தது.
ஆமாங்க சார்.
இப்போ பாத எரிச்சல் இருக்கா?
பாத எரிச்சல் இல்லைங்க சார்.
மத மதப்பு இருக்காமா? இப்போ மத மதப்பு உங்கள் டெஸ்ட் எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு.
மத மத கூட இல்லைங்க சார். ஆமாம், லாஸ்ட்டாக கொடுத்த அந்த ஃபுட் ரெஃப்ளெக்ஸியாலஜியில் கூட எனக்கு அது நல்லா ரிசல்ட் கொடுத்துச்சுங்க சார்.
ஓகேங்கம்மா, நல்ல ரிசல்ட் இருந்தது.
ரிசல்ட் இல்லைங்க சார், சுத்தமாக இல்லை.
இப்போ உங்களுக்கு back pain இருக்கா?
எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணால் சரியாகும்னு சார் சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுவேன்.
எக்ஸசைஸ் நம்ம எவ்வளோ தூரம் செய்கிறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்மா.
சரிங்க சார், கண்டிப்பாக சார்.
எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுங்கம்மா. கழுத்து வலிலாம் இருந்தது, இப்போ கழுத்து வலி இருக்காம்மா?
கழுத்து வலி சுத்தமாகவே இல்லைங்க சார்.
சுத்தமாக கழுத்துலேருந்து வலது கைக்கு வலி பரவுச்சு உங்களுக்கு.
ஆமாங்க சார், வலது கை விரல் வரைக்கும் அந்த வலி வருங்க சார் எனக்கு.
இப்போ அதெல்லாம் சுத்தமாக இல்லை.
இப்போ அது இல்லைங்க சார்.
இடுப்புலேருந்து இடது காலுக்கு வலி பரவுச்சு.
இடது காலுக்கு வலி பரவுங்க சார்.
இப்போ உங்களால் நடக்க முடியுதா, நிற்க முடியுதா? ஏன்னா நீங்கள் வரும்பொழுது ரெண்டு மாசமாக நடக்க முடியலன்னு சொன்னீங்க.
நடக்க ஆமாம் சார், வரும்பொழுது கூட நான் வந்து காலை ஒரு மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி தான் நடந்து வந்தேன்.
ஓகேங்கம்மா.
இப்போ நான் வந்து நார்மலாக தான் நடக்கிறேன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. நான் வந்து யூடியூப்பில் பார்த்து தான் வந்து இந்த ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு நம்பிக்கையோடு தான் நான் இங்கே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். அந்த நம்பிக்கை வந்து எனக்கு வீண் போகலை. முழுவதுமாக நான் வந்து திருப்தியோடு நான் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நான் கிளம்பி போகிறேன். இங்கே இருக்கிற டாக்டர்ஸும் சரி, ஃபிசியோதெரபிஸ்ட்டு, ஸ்டாஃப்ஸுங்க எல்லாமே வந்து நல்லா கைண்டாக நல்லா பார்த்தாங்க. எந்த நம்பிக்கையோடு நம்ம வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட் வந்து நமக்கு முழுமையாக வந்து நமக்கு திருப்தி அளிக்கும். பாதி டாக்டர்ஸ் வந்து நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் நம்ம வந்து அதை நம்பிக்கையாக இருக்கணும். அதுதான் வந்து நமக்கு முழு பலன் கிடைக்கும். அந்த நம்பிக்கையோட வந்தேன். அந்த முழு பலனோட சந்தோஷமா நான் இப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நான் ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய ஹஸ்பண்டோட கூட வந்தேன். இன்னைக்கு நான் தனியாகவே நான் என்னால் போக முடியும், நான் கிளம்பி போகிறேன் நான். ஸோ அப்புறம் சார் இங்கே ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து நிறைய வந்து எக்ஸசைஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான வழி தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அது வந்து ஃபுல்லாக க்யூர் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அதை நான் ஃபாலோ பண்ணி ஃபுல்லாக நான் டூ மந்த்ஸில் அதை க்யூர் பண்ணிடுவேன். நான் அதை ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். Thank you sir.